அன்பார்ந்தவர்களே, எப்படி இருக்கீங்க? பொதுவாக வந்து பல பேர் குற்றம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்றதை விட அந்த குற்றம் செய்யறதுக்கு தூண்டுறது தான் அதிகமாக இருக்கு. இந்த குற்ற உடந்தை அப்படிங்கிறது யாரு, என்ன, எந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னு பார்க்க போகும்போது இந்திய தண்டனை சட்டம் BNS ரெண்டுலேயுமே எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இந்திய தண்டனை சட்டத்துல வந்து 107 abetment of a thing. அதே மாதிரி BNSல பொறுத்தவரை செக்ஷன் 45ல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கிட்ட வந்து 107, அங்கிட்ட வந்து என்னன்னா வந்து 45. இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், முதல்ல வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு குற்றம் செய்வதற்காக உடந்தையாக இருக்கிறத பத்தி சொல்றாங்க. ரெண்டாவதாக அந்த குற்ற உடந்தையில வந்து ஆதரவா இருக்கிறது. அதாவது நீ வந்து அதை செய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் பாத்துக்கிறேன், எல்லாத்துக்கும் நான் இருக்கேன் பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம அப்படியே உள்ள நகர்த்தி கொண்டே போறது. மூணாவதாக பார்த்தோம்னா இல்லீகல் ஒமிஷன். எல்லாமே சொல்ல போனா அதை கடைசி வரையும் நான் வந்து அந்த குற்ற உணர்வைக்கு வந்து நான் வந்து இங்க இருக்கிறதே தெரியாது. ஆனா எல்லா விதமான சதியும் இவங்க தான் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த மாதிரி செய்யக்கூடிய சமயத்துல இந்த மாதிரி சட்ட விரோதத்திற்கு ஈடாக, அதாவது ஒருத்தர் வேண்டுமென்று மாற்றி விடணும், இல்ல ஒருத்தவங்க அரெஸ்ட் பண்ண போறாங்க, அப்ப அரெஸ்ட் பண்ண போகக்கூடிய விஷயத்தை முன்னாடியே சொல்லி அவர் உன்னை அரெஸ்ட் பண்ண வர்றாப்புல நீ ஓடிடு, எஸ்கேப் ஆயிரு. அதாவது அவர் செய்யக்கூடிய தவற கூட கொஞ்சம் அதிகரிப்பதன் மட்டுமல்லாமல் அவரை மேற்கொண்டு மேற்கொண்டு எனது தவறிழைக்க செய்யக்கூடியதாகவும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடியதாகவும் இந்த மாதிரி செய்யக்கூடிய சமயத்துல அவரை விட யார் இந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருக்கின்றார்களோ, யார் இந்த குற்றத்தை செய்ய தூண்டுகிறார்களோ, அதை தான் என்ன பண்றாங்கன்னா கேட்டகரி 1 குற்றத்தை செய்ய தூண்டுகிறது, ரெண்டாவது குற்றம் உடைய செய்ய இந்த பாத்திர சும்மா இருக்கிறது, மூணாவது அந்த சதி செயல்களோடு அடுத்தடுத்துன்னு விட்டு அதுக்கு உடந்தையாக கடைசி வரையும் ஒன்னா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இது எல்லாத்தையும் கேட்டகரி வைஸ் அது பார்க்கக்கூடியதா இருக்கு.